நற்செய்தி எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து முடிய உள்ள இறைவார்த்தைகள் அக்காலத்தில் மீண்டும் பெரும் திரளான மக்கள் கூடியிருந்தார்கள் ஒன்பதற்கு அவர்களிடம் ஒன்றுமில்லை தம் சீடரை வரவழைத்து அவர்களிடம் நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன் ஏற்கனவே மூன்று நாள்களாக இவர்கள் என்னுடன் இருக்கிறார்கள் ஒன்பதற்கும் இவர்களிடம் எதுவும் இல்லை நான் இவர்களை பட்டினியாக வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் வழியில் தளர்ச்சி அடைவார்கள் இவர்களுள் சிலர் நெடுந்தொலைவிலிருந்து இருந்து வந்துள்ளனர் என்று கூறினார் அதற்கு அவருடைய சீடர்கள் இப்பாலை நிலத்தில் இவர்களுக்கு போதுமான உணவு அளிப்பது எப்படி என்று கேட்டார்கள் அப்போது அவர் அவர்களை பார்த்து உங்களிடம் எத்தனை அப்பங்கள் உள்ளன என்று கேட்டார் அவர்கள் ஏழு என்றார்கள் தரையில் அமர மக்களுக்கு அவர் கட்டளையிட்டார் பின்பு அந்த ஏழு அப்பங்களையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி பிட்டு பரிமாறும்படி தம் சீடர்களிடம் கொடுக்க அவர்களும் மக்களுக்கு அளித்தார்கள் சிறு மீன்கள் சிலவும் அவர்களிடம் இருந்தன அவற்றின் மீது அவர் ஆசி கூறி பரிமாறச் சொன்னார் அவர்கள் வயிறார உண்டார்கள் நீதியாய் இருந்த துண்டுகளை ஏழு கூடைகள் நிறைய எடுத்தார்கள் அங்கு இருந்தவர்கள் ஏறக்குறைய நாலாயிரம் பேர் பின்பு அவர் அவர்களை அனுப்பிவிட்டார் உடனடியாக தம் சீடுருடன் படகேறி கல்மனுத்தா பகுதிக்கு சென்றார் திரளான மக்கள் வயிறார உண்டார்கள் திரளான மக்கள் வயிறார உண்டார்கள்